சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டியில் பதக்கங்களை குவித்து தாயகம் திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு திருச்சி விமானத்தில் உற்சாக வரவேற்பு. உலக பாரம்பரிய சிலம்ப விளையாட்டு மற்றும் கலை அசோசியேஷன் மற்றும் மலேசிய வாழ் தமிழர்கள் இணைந்து நடத்திய உலக கலாச்சார சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி 2024 மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் கடந்த 23 மற்றும் 24ஆம் தேதி நடைபெற்றது. இதில் இந்தியா, மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர், நேபாளம் மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பில் திருச்சியிலிருந்து 21 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடினர். சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகள் 16 தங்கம், 10 வெள்ளி, 8 வெண்கல பதக்கங்களை குவித்ததுடன் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். பதக்கங்களை குவித்து விமானம் மூலம் திருச்சி வருகை புரிந்த சிலம்ப வீரர் வீராங்கனைகளுக்கு திருச்சி விமான நிலையத்தில் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் திரளாக பங்கேற்று சால்வை மற்றும் மலர் மாலை அணிவித்து உற்சாகமான வரவேற்பினை அளித்தனர். அதே நேரம் ஏற்காடு குண்டூர் கிராமத்திலிருந்து மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த மாணவி முதன்முறையாக சிலம்பம் விளையாடி 3 தங்கப்பதக்கம் வென்ற நிலையில் அவருக்கு பலரும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பேசலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று என் தமிழுக்கு முதல் வணக்கம். எங்களை வாழ வைக்கும் எங்களுடைய சிலம்பக்கலைக்கு என் மறு வணக்கம். உலக அமைப்பு மற்றும் மலேசியா வாழ் தமிழர்கள் இணைந்து நடத்திய மலேசியாவில் நடைபெற்ற உலக பாரம்பரிய சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. அதில் நம்முடைய திருச்சியை சேர்ந்த மொத்தம் 21 மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் 16 தங்கப்பதக்கமும் 10 வெள்ளிப் பதக்கமும் 8 வெண்கலப் பதக்கமும் வென்று ஓவரால் சாம்பியன்ஷிப் என்கின்ற பட்டத்தையும் வென்று குழு போட்டியில் முதலிடம் பெற்றுள்ளனர். அதனால் எங்களுடைய தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் நாங்கள் பெருமை சேர்த்துள்ளதில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதிலும் குறிப்பாக ஏற்காடில் இது குண்டூர் என்கின்ற மலைவாழ் மக்களிலிருந்து ஒரு புதிய மாணவி சாதனை படைத்துள்ளார். அவர் 3 தங்கப்பதக்கத்தை வென்று நம்முடைய தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். மற்றும் மலைவாழ் மக்களிலிருந்து முதல் முதலாக ஒரு மாணவி வெளியே வந்து இவ்வுலகிற்கு பெருமையை சேர்த்துள்ளது மிகவும் பெருமையாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியை எங்களுடைய பெற்றோர்களுக்கும் மற்றும் இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், இந்த சிலம்பக்கலையை மேன்மேலும் வளர்த்து அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா பாரம்பரிய கலை வந்து சிலம்பம் தான். சிலம்பத்தில் வந்து நிறையா வெற்றிகள் நாங்கள் பெற்றிருக்கோம். இதோட 4வது டைம் இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு நாங்கள் போயிருக்கோம். எங்களுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து ஒரு முக்கிய ஒரு உதவி செய்யணும்னா எங்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியிருந்தால் நல்லாயிருக்கும். 2% கொடுத்துருக்காங்க இந்த அரசாங்கம், அது வரைக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் மேன்மேலும் நிறையா சலுகைகள் தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதுவும் இல்லாமல் பள்ளிகள்லாம் இப்போ சிலம்பக்கலை வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அதுக்கும் நாங்கள் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம் இது நம்மளுடைய அரசாங்கத்துக்கு. மேன்மேலும் இன்னும் சிலம்பக்கலையை வளர்க்குறதுக்காக அரசாங்கத்திற்கு நாங்கள் மேலும் கோரிக்கை வச்சுக்கிறோம். அது உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் எப்பயுமே இருப்போம். இல்லை, மேட்சுக்கு போகும்போது நாங்களே தன்னார்வலர்கள் வந்து முன்னு வந்து அவங்களே வந்து நிறையா ஸ்பான்சர் தந்து அந்த மாதிரி தான் நாங்கள் போனோம். கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் போயிட்டு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அவங்கள போய் கவர்மெண்ட்டை போய் பார்த்து அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சு எங்களுடைய இது நிவர்த்தி செய்துக்கலான் இருக்கோம். எங்களோட நிதி உதவி எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. போயிட்டு வந்தது அதை நாங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலான் இருக்கோம். என்னுடைய பேர் வந்து போ கிருஷ்ணன். நான் இப்போ வந்து பிஎட் படிக்கிறேன், நியூ ஏஷியன் சிலம்பம் அகாடமி. அப்புறம் வந்து இவர் வந்து Gokul Selvan, new Asian Silambam academy master. அப்புறம் விஜய், இவரும் நியூ ஏஷியன் சிலம்பம் அகாடமியில் கோச்சாக இருக்கார். நாங்கள் வந்து 3 பேரும் இணைந்து தான் இந்த மாணவர்களை வந்து ட்ரைனிங் பண்ணி இந்த இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளோம். அப்புறம் வந்து யூனிட்டி ஆஃப் யூத்துலேருந்து விஜய், அவர் தான் வந்து ஏற்காடு மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். அவர் தான் இந்த மலைவாழ் மக்களை முன்வைத்து கொண்டு வந்து வெற்றிக்கு வித்திட்டார்.
விஜய்.
வந்து அனுஷ்கா. நான் வந்து ஏற்காடு குண்டூர் கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சிலம்பக்கலைன்னா என்னன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு இது ஃபவுண்டு நடத்துனாங்க. அதில் வந்து இந்த அண்ணா வந்து எங்களுக்கு ரொம்ப தெரியும், ரொம்ப பழக்கமானாங்க. அவங்க வந்து இந்த மாஸ்டர்லாம் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க கற்று தந்து வெறும் 3 மந்த்து தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அவங்க என்னை இன்டர்நேஷ்னல் மேட்ச் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் வின் பண்ண வச்சதுக்கு நன்றி. ஃபஸ்ட்டு எங்களுக்கு விஜய் அண்ணாக்கு நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு கற்று தந்த மாஸ்டர் ஷபானாக்கா எல்லாத்துக்கும் நன்றி.
அடுத்து உங்க ஆம்பிஷன் என்னடா? என்ன நீங்க சிலம்பத்தில் என்ன ஆகணும் ஆசைப்படுறீங்க?
சிலம்பத்தில் நான் இன்னும் பெரிய அளவுக்கு போகணும். இப்போ ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு, நான் இன்னும் நிறைய இன்டர்நேஷ்னல் மேட்ச் போய் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிப்பேன்.